அப்படி தேவன் நம்மளை எழும்ப பண்ண விரும்புகிறார். பாருங்க, எசேக்கியேலை கொண்டு போய் ஆவிக்குள்ளாக்கி தூக்கி கொண்டு போய் உலர்ந்த எலும்புகள பள்ளத்தாக்கு நடுவில் நிறுத்துறார். மூணாம் வசனத்துல கேட்கிறாரு, உயிரடையுமா, இதெல்லாம் எந்திரிச்சிருமா? யார்கிட்ட கேட்கிறாரு? எசேக்கியேல். ஒரு இன்ப சுற்றுலா, ஒரு இலவச சுற்றுலா. யாருக்கு? எசேக்கியேலுக்கு. தோத்திரம். ஆவியானவரே தூக்கிட்டு போறாரு. ஒரு சுவிட்சர்லாந்து, ஒரு இமயமலை, ஒரு காஷ்மீர், ஒரு ஊட்டி, ஒரு கொடைக்கானல கூட்டு போய் நிப்பாட்டி அப்படியே பாருனா கூட பரவாயில்ல. ஒரு பள்ளத்தாக்களை நிறுத்திருக்கிறாரு. பார்த்தா எல்லாமே எலும்பு கூட்டம். என்னைக்கு செத்துச்சுன்னே தெரியல. எங்களையும் அப்பதான் அவ்வப்போது அங்கங்க தூக்கிட்டு போய் நிறுத்துவாரு. பார்த்தோம்னா எல்லாம் எலும்பு கூட்டமா இருக்கும். நான் பொதுவா சொல்றேன், அல்ல சொல்லுங்க. அப்பா வரா வரம் தூக்கிட்டு போறாரு. ஆமென் சொல்லுங்க. தூக்கிட்டு போய் நிறுத்தி முத நாள் கூட்டத்திலே கேட்பாரு, எந்திரிச்சிருமாடா, எந்திரிச்சிருமாடா அப்படிம்பாரு. தோத்துறா. எசேக்கியேலை நான் ரொம்ப நேசிப்பேன். எசேக்கியேல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே பிடிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரீசன் வச்சிருக்கேன். எசேக்கியேல் இந்த முப்பத்தேழு அதிகாரத்துக்காகவே பிடிக்கும். பரலோகம் போனோம்னா அவரை போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். நான் பரலோகம் போன உடனே அல்லையா சொல்லுங்க. உம் ஏன்னா உசுரோட இருக்கிற ஆளுகள்கிட்ட பிரசங்கம் பண்றதுக்கே நமக்கு முடிய மாட்டேங்குது. ஆனா எலும்பு கூட்டத்துக்கு முன்னால நின்னுகிட்டு பேசுறான்றாரு. பாத்தீங்களா, இங்க ஆமேன் வர மாட்டேக்கு. நமக்கு ஆமேன் வரலன்னா பிரசங்கம் வர மாட்டேக்கு. அங்க எலும்பு கூட்டம் எங்க ஆமேன்னு சொல்லும்? அல்ல இல்லையாங்கம்மா, ஆமேனுங்கம்மா, ஒன்னும் சொல்லாது. ஆனா கேக்குறாரு, எழும்பிருமாடா. உள்ள மனசு சொல்லியிருக்கோம், எப்படிரா எலும்பு எப்படி எழும்பும்? அப்படித்தான் கேள்வி மனசு தோணி இருக்கும். ஆனா கேட்கறது யாரு? ஆண்டவர். அவற்றை போய் நம்ம முடியாதெல்லாம் நினைச்ச முடியாது, சொல்ல முடியாது. ரெண்டுமே போராடும், வாய்ப்பும் கிடையாது. கேட்கறது ஆண்டவர். அப்ப அவற்றை பதில் ஜாக்கிரதையா சொல்லணும். அதனால நம்மால் என்ன தெரியுமா சொல்லுவாரு? அது உமக்கே தெரியும். அல்ல சொல்லுங்க. நான் பதில் சொல்ல முடியாத ஆண்டவர், அது உமக்கே. இப்ப சொல்லுவாரு, பேசுறா, பிரசங்கம் பண்றா, வார்த்தையே சொல்றா. அல்ல சொல்லுங்க. அப்போ உம் நீயே எழும்பிட்டேன்னா, என் சத்தத்தை கேட்டு நீயே எழும்பிட்டேன்னா, உன் சத்தத்தை கேட்டு எலும்புகள் எழும்பும், அற்புதம் நடக்கும். நீ பேசுன்றாரு. தீர்க்க தரிசனம் சொல்லு, நரம்புகள் உருவாகட்டும் சொல்லு, சத உருவாகட்டும் சொல்லு. ஆமென். ஜீவன் வரட்டும், ஆவி வரட்டும், தோல் வரட்டும் சொல்லு. ஓ அவன் பேசும்போது அங்கே ஒரு அசைவு உண்டாச்சா. கடமடா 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 கடமடா. அதை யோசித்து யோசித்து பார்ப்பேன் நான். தோத்துறோம். அப்ப கர்த்தருடைய வார்த்தை வந்தா அங்க ஒரு ஷேக்கு, அங்க ஒரு ஷேக், ஒரு அசைவு. அல்ல சொல்லுங்க. அப்போ கண்டிப்பா வரும். உலர்ந்த எலும்புகளுக்கு நடுவிலேயே அசைவு வருதுச்சுன்னா உசுரோடு இருக்கிற ஆளுகள்கிட்ட ஒரு அசைவு கண்டிப்பா. நான் நினைக்கிறேன் அந்த எலும்புகள்லாம் அப்படி படுத்து கிடந்தது சக்கு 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 சக்குன்னு எந்திரிச்சு இப்படி இப்படி நின்றுருக்கும். யாரா அவன்? தோத்தரம் புதுசா ஏரியாவுக்கு வந்திருக்கான், என்னமோ சொல்றான், ஏதோ சொல்றான் அப்படின்னு அப்படியே எசேக்கியேல பார்த்துருக்கோம். தோத்திரம். இவன் அடுத்து பேசின உடனே எல்லாம் அப்படி ஜம்ப் பண்ணி கிராஸ்ல படுத்து சர்ற புர்ற சர்ற புர்ன்னு பறக்குதுங்க. தோத்திரம். உம் ஆமா, அதாவது அதோட எலும்புகளோட போய் என்ன செய்தாமா, ஜாயின் ஆகுது, கனெக்ட் ஆகுது. தோத்துறோம். வேற எறும்பு குறுக்க வந்துச்சுன்னா சீப்பா நான் வேற ஆளு நீ, தோத்துறோம், என் ஆளு அங்க இருக்கு அப்படின்னு போய் கரெக்டா தோத்துறோம். மண்டை எலும்பு, கை எலும்பு, கால் எலும்பு, இடுப்பு எலும்பு, அதாவது அதோட எலும்போட போய் கரெக்டா ஜாயின் ஆகி தோத்துறோம். சதை வந்து, நரம்பு வந்து, தோல் வந்து, ஆவி வந்து, காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றது. எழும்ப பண்ணுவார். உங்களை கொண்டு உங்க கிராமத்தை எழுப்ப போறார். உங்களை கொண்டு உங்க தேசத்தை எழுப்ப போறார். பட்டணத்தை எழுப்ப போறார். உறவுகளை எழுப்ப போறார். இவங்கெல்லாம் எழும்ப வாய்ப்பே இல்லை, அப்படிப்பட்ட ஆட்களை எழுப்ப போறார். இந்த குடும்பம் எழும்ப வாய்ப்பே இல்லை, இவங்க ரட்சிக்கப்பட வாய்ப்பே இல்லை, அப்படிப்பட்ட ஆட்களை உங்களை கொண்டு கர்த்தர் எழுப்ப போறார். அவங்க கர்த்தருடைய சேனையா எழும்ப போறாங்க. கர்த்தரை ஆராதிக்கிற சேனையா எழும்ப போறாங்க. உங்க கிராமம் கர்த்தரை துதிக்கிற சேனையா, கர்த்தரை ஆராதிக்கிற சேனையா, ரீபாலா காராபா ரீகாபா ராகாதானா, உங்களை கொண்டு உங்களை கொண்டு எழுப்ப போறார். ஒரு திமிர்வாத காரனை எழுப்பினவர், உலர்ந்த எலும்புகளை எழுப்பினவர், லாசருவை எழுப்பினவர், படுத்திருந்தவனை எழுப்பினவர், உட்கார்ந்திருக்கிறவர்களை எழுப்பினவர், உதவியற்றவனை எழுப்பினவர், தேசத்தை எழுப்ப போறாரு. உங்களை கொண்டே எழுப்ப போறாரு. ஆமேனா.